ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான திணை அரிசியில் பிரியாணி செய்ய போகிறோம். ப்ரான் பிரியாணி ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்டியான பிரியாணி செய்யலாம். பிரியாணி சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் ஃபுல்லாக நான் வந்து ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவையான ஃபுல் மிளகாத்தூளுமே நான் இதுலேயே ஆட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த ப்ரான்ஸ்லேருந்து ஃபுல்லாக எண்ணெய் வந்து ஊற்றலைன்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும்ன்றதால ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றி 1/2 அன் ஹவர் மேரினேஷனுக்கு வச்சிடுறேன். நமக்கு திணை அரிசிக்கு வந்து கம்மியான பொருள் தான் தேவைப்படும். ஏன்னா அரிசி சின்ன சின்னதாக இருக்கிறதால அதிகமான பொருள் போட முடியாது. இதுக்கு வந்து நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் 200 கிராம் வந்து நான் திணை அரிசி எடுத்து இந்த மாதிரி அழுக்காக இருக்கும் தண்ணி நல்லா வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய்யும் 1 ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் டயட் ரெசிபி செய்கிறதால கொஞ்சம் கம்மியாகவே செஞ்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, 2 பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தானே கட் பண்ணியிருக்கோம், அதனால் ஒன்றாவே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த ப்ரான் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான் இது. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். அப்போ நம்ம அந்த புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா திணை அரிசி, அந்த திணை அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் திணை அரிசிக்கு கரெக்டாக 2 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. 1.75 டம்ளர் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். விசில் போட்டுடுங்க. கரெக்டாக நான் ஒரு விசில் விட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். நிறைய விசில் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும், தீஞ்சியும் போயிடும். ஏன்னா நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கிறதால. இப்போ பாருங்கள், நான் 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. 1/2 அன் ஹவர் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நம்ம நார்மல் ரைஸில் செஞ்ச மாதிரி சூப்பரான ஒரு திணை அரிசி ப்ரான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக ப்ரான் தொக்கு செஞ்சுருந்தேன், அதையும் வச்சுக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். பாய்.